தமிழக அரசியல் களத்தில் கலைத்துறையிலிருந்து வந்த ஒருத்தர் தலைவரில் seeman ஒருத்தர். அவர் தன்னை சினிமாவிலிருந்து வந்ததாக காண்பித்து கொள்ள மாட்டார். ஆனாலும் சீமானை அனைவரும் அறிந்தது சினிமா துறை மூலியமாக தான். 2009 நான் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். அந்த டைமில் பாரதி ராஜா, சத்யராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஒரு இலங்கை இனப்படுகொலைக்கு எதிராக அமைப்பு நடத்தியிருந்தாங்க. இந்த ஃபோர்த்து ஃப்ரேமு இந்த நுங்கம்பாக்கத்தில் நடக்கிற இதுலலாம் வந்து கூட்டம்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு. சத்யராஜ்லாம் இப்போ விலைக்கு ஓடினார் திமுகவுக்கு பயந்து. இன்றைக்கி வீரம் பேசிகிட்டு இருப்பாங்க.
இன்னைக்கு சே சத்யராஜ் ஆயிட்டார்.
அன்னைக்கெல்லாம் சீமான்ட்டெல்லாம் கேட்ட பொழுது அவர் நிலைமை அவர் என்ன பண்ணுவார். அதுக்கு பிறகு அவர் கட்சி ஆரம்பித்து அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தார். ஓடி ஓடிவில்லை. இதில் கூட நம்ம தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது எடுத்த கருத்துக்களை துணிவோடு வைப்பவர் என்பது மட்டுமல்ல, அந்த கருத்து தவறோ சரியோ அதில் உறுதியாக நிற்பவர், அதற்கான வாதங்களை உறுதியாக எடுத்து வைப்பவர். அது தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம்.
சரியாகவும் இருக்கலாம்.
எனக்கு அதில் அந்த மாதிரி கருத்துக்கள் இருந்திருக்கு. இந்த கருத்து தவறுங்க, திரும்பி திரும்பி அவர் தப்பாக போகிறாரு, இதில் ரொம்ப பக்காவாக சொல்கிறாரு, பல விஷயங்கள் புதுமையாக சொல்கிறாரு அப்படின்னு. அதனால் எடுத்து வைக்கின்ற கருத்துக்களில் இது பெரியார் பிம்பத்தை வலதுசாரிகள் எவ்வளோ உடைக்க முயற்சி செய்தும் முடியாத கட்டத்தில் seeman எடுத்து வைத்த விஷயங்கள் தைரியமாக எடுத்து வச்சு பெரியார் பிம்பத்தை பல இடங்களில் உடைத்தார். தமிழ் தேசியத்தில் அவர் கொண்டுள்ள விஷயங்கள், திராவிடத்திற்கு எதிரான விஷயங்களில் உண்மையிலேயே அவருடைய கருத்துக்கள் ஆழமானவை. எங்கே இருக்குது திராவிடம் சொல்லுங்கள் அப்படின்றதுக்கு seeman கூட வாதாடுறதுக்கு யாருமே தயாராக இல்லை.